இன்றைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இந்த WH question ரொம்ப ரொம்ப ஈஸியான WH questions எப்படி மேக் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள், நீ எங்கே இருந்த அப்படின்னு கேட்குற. அதாவது இவ்வளோ நேரமாக நீ எங்கே இருந்த அப்படின்னு கேட்போம்ல. ஸோ பாஸ்ட்டு. அப்போ எப்படி கேட்கலாம் அப்படின்னா, வேர் வேர் you. அதாவது ஏன் இந்த வேர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இது எங்கே அப்படிங்கிறதுக்கான WH question. And இந்த வேருங்கிறது பாஸ்ட்டுக்காக, அண்டு you வர்றதுனால நான் வேர் யூஸ் பண்ணியிருக்கேன். எங்கே இருந்தாய் அப்படின்னு கேட்குறேன். இப்போ இது ஒரு பிளேஸை பற்றி கேட்குறோம், அதனால தான் வேர் யூஸ் பண்ணியிருக்கேன். வேர் வேர் you அப்படின்னு கேட்கணும், எங்கே இருந்தாய். அடுத்து நீ என்ன வாங்கினாய், அதாவது இப்போ கடைக்கு போனியே என்ன வாங்கிட்டு வந்த அப்படி கேட்போம்ல. ஸோ அதுதான், நீ என்ன வாங்கினாய் அப்படின்னா what did you buy, என்ன வாங்கினாய். அப்போ என்னங்கிறதுனால வாட் அப்படிங்கிற WH வேர்டை யூஸ் பண்ணியிருக்கேன். அண்டு என்ன வாங்கினாய், அப்போ அதனால இது பாஸ்ட் இல்லையா, ஸோ அதனால did use பண்ணியிருக்கேன். பை வாங்கினாய்னா பை, இதுதான் verb. Okay, what did you buy. அடுத்து பாருங்க, நீ ஏன் இதை வாங்கின. இப்போ ஒரு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இதை ஏன் வாங்கின அப்படின்னு கேட்போம். ஸோ அதை எப்படி சொல்லலாம், ஏன் அப்படிங்கும்போது ஒய்ங்கிற WH question வந்துடணும். Why did you buy it? Why did you buy it? இதை ஏன் வாங்கினாய். அதனால இட், இதை அப்படிங்கும்போது it use பண்ணியிருக்கேன். அண்ட் ஏன் அப்படிங்கிறதுனால WH question. இதுவும் பாஸ்ட் தான், ஏன் இதை வாங்கின அப்படின்னு தான் கேட்குறேன். அதனால டிட் வச்சு கொஷின் மேக் பண்ணியிருக்கேன். Why did you buy it. அடுத்து நீ எங்கே இதை வாங்கின. இப்போ ஒரு ஷூவே ஒரு ட்ரெஸ்ஸே வாங்கினோன்னா எங்கே வாங்கின இதை அப்படின்னு கேட்போம். ஸோ அதை எப்படி கேட்கலாம், எங்கே அப்படிங்கும்போது அதே சென்டென்ஸ் தான், இந்த WH word மட்டும் மாறும். அப்போது எங்கேங்கும்போது where, where did you buy this? Where did you buy this? எங்கே இதை வாங்கினாய். ஓகே, அடுத்து அவள் எங்கே. ஸோ இப்போ கேட்போம் அவன் எங்கே அப்படின்னு கேட்போம், இல்லை அவன் எங்கே அப்படின்னு கேட்போம். ஸோ இந்த இடத்துல வந்து அவள் எங்கே அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.